Sattru Munbu பார்த்த மேகம் மாறி போக, காலம் இன்று காதல் நெஞ்சை கீறி போக. Sattru Munbu பார்த்த மேகம் மாறி போக, காலம் இன்று காதல் நெஞ்சை கீறி போக. நெஞ்சம் துடிப்பதும் மின்னல் அடிப்பதேன் சொல். ஓ உன்னை பிரித்திட என்னை எரித்து நீ சொல். எல்லாமே பொய் என்று சொல்வாயா? Sattru Munbu பார்த்த மேகம் மாறி போக, காலம் இன்று காதல் நெஞ்சை கீறி போக. ஏங்கி ஏங்கி நான் கேட்டது உன்னை தானடா, தூங்கி போனதாய் நடிப்பது இன்னும் ஏனடா? வாங்கி போன என் இதயத்தின் நிலைமை என்னடா? தேங்கி போன நதியென இன்று நானடா, தாங்கி பிடிக்க உன் தோள்கள் இல்லையே, தன்னந்தனி காட்டு எந்தன் காதல் வாடா. Sattru Munbu பார்த்த மேகம் மாறி போக, காலம் இன்று காதல் நெஞ்சை கீறி போக. நெஞ்சம் துடிப்பதும் மின்னல் அடிப்பதேன் சொல். ஓ உன்னை பிரித்திட என்னை எரித்து நீ செல். எல்லாமே பொய் என்று சொல்வாயா? சற்று முன்பு பார்த்த மேகம் மாறி போ, காலம் இன்று காதல் நெஞ்சை கேறி போக.
கம்ஷிகா, ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான சாங் எடுத்து இங்கே நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. ஸோ நம்ம ஜட்ஜஸ் கிட்ட கேட்கலாம் இந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு.
கம்சிகா, சற்று முன்பு வோக்கல் நடுங்கி நடுங்கி போகிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஏன் பயந்து பயந்து பாடுறீங்களா? நல்ல வாய்ஸ், சூப்பர், நல்ல வாய்ஸ். இங்கே இன்னும் நல்லா பாடலாம். அந்த வோக்கலில் நடுக்கம் இருக்குது, அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா சரி. God bless you.
Thank you sir.
And Chandru
நல்லாவே பண்ணாங்க. I mean, there's no doubt she is a very good talented singer.
Okay, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மட்டக்களப்பனே என்ன செய்கிறப்பே? சரி, நம்ம வந்துட்டோம். நம்மளோட ரிசல்ட்டை பார்த்துட்டு போவோம்னே. என்ன நினைக்கல் ரிசல்ட் எப்படி வர மாட்டி? மைக்கில் சொல்லுங்களேன். வெக்கப்படுத்து நிற்கிறேன், என்ன இது பழக்கம்? இவ்வளோ கல்லடி இல்லைன்னா கண்டேன் நல்லா காத்திட்டு நின்று இவ்வளத்தை வந்து பயந்துட்டு நிற்கல். சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை,
ஆ இல்லையா? ரிசல்ட் எப்படி வரும்னு கேட்குறேன், அதை பார்த்துட்டு நீங்க என்ன
ரிசல்ட் நான் தெரியல.
ரிசல்ட் தெரியல? தெரியல. It's okay, நன்றி.
Thank you.
Okay, super. ரிசல்ட்டுக்கு wait பண்ணி பார்க்கலாம். நன்றி.